ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம ஒன் பிஹெச்கே பழைய வீட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் காந்தி மாநகர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை அட்டகாசமாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷனில் மயிலை வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஸ்டாச்சுவாக நமக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி அவைலபிளுங்க. சும்மா மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சென்ட்டில் இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செம்ம பிரம்மாண்டங்க. இந்த வீடை சுற்றி ப்ரைவேட் ஸ்கூலுங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா IT company வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் பார்க் நியரஸ்ட்டாக இருக்குங்க. சரவணம்பட்டி செல்சஸ் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்ஸு, ஏடிஎம்ஸு, ஹோட்டல்ஸு, இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க. ஸோ காந்தி மாநகர் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிரதிஷ்டையான ஒரு இடமா தான் இருக்குங்க. கேட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக உங்களுக்கு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு டோர், மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சும்மா ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய ஒரு டோர் வந்து தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர்லேருந்து என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறுக்கு பதினோருங்கிற சைஸில் நமக்கு நல்ல ஒரு பெரிய ஹால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேக்ஸு, செல்ஃப்ஸு, கபோர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபர்னிச்சர் ஒர்க் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு மேலே மேலே கிரில் வச்சு கண்ணாடி வச்சு நமக்கு வந்துன்னா நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு நமக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிங்க் கலர் டிசைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு எட்டுங்கிற சைஸில் சும்மா காம்பாக்டாக ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாம் போட்டு வாஷ் பேஷன்லாம் போட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டங்க.
இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில் சும்மா கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜா வாஸ்து பிரகாரமாக ஒரு பூஜா செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அமைச்சு கொடுக்குறது கொடுத்துருக்குறது மிக பிரம்மாண்டங்க. அஞ்சு காருங்க சைஸில் மங்களகரமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வாஸ்து பிரகாரமாக. அவுட்டர் சைடில் ஸ்டேர்கேஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி பதினஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கூலிங் ஷீட் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. வாஷ் வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பால்கனி பார்க்குறதுக்கு சும்மா காம்பேக்டாக சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய மெயின் டோர் கொடுத்து இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஃபர்னிச்சர் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட்ஸு, ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா செட்டப்பும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு ரெண்டு பெரிய பெரிய விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ரேக்ஸு சும்மா சூப்பராக வந்து பண்ணால் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல இப்படி கட்ட முடியுமான்னு சூப்பராக வந்து கட்டியிருக்கிறாங்க வீட்டை. வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. கதவுல மீன் நீந்து விட்ருக்குறாங்க. பாத்ரூம் கதவுல வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆறுக்கு அஞ்சுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் ஏரியா மூணுக்கு மூணுங்கிற சைஸில் உள்ளுக்குள்ளே வாஷிங் ஏரியாவும் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது மிகச்சிறப்புங்க. வாஷிங் ஏரியாவும் இங்கேயே கொடுத்துருக்குறாங்க மூணுக்கு மூணுங்கிற சைஸில்.
காம்பேக்டாக இருக்கிற ஒரு வீடுங்க. சும்மா நச்சுன்னு இருக்குங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் வருங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பார்த்துக்குங்க. பிரம்மாண்டமான ஒரு ஒன் பிஹெச்கே.